16 mm ப்ரொஜெக்டர். இந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்டருக்கு அறிமுகமே தேவையில்லை. ஏன்னா இதுல வந்து நிறைய பேர் படம் பார்த்த அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும். அதாவது நம்ம ஊர் விழாக்கள், அப்புறம் வந்து குடும்ப நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள்ல இந்த மாதிரி ப்ரொஜெக்டர்ல வந்து ஊர் பொது இடங்கள் இல்லைன்னா வந்து தெருக்கள்ல வந்து திரை கட்டி படம் பார்த்துற அனுபவங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். இன்னைக்கு வந்து நம்மகிட்ட வந்து இயங்குற நிலையில ஒன்று கிடைச்சிருக்கு. எந்த மாதிரி இயங்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்ப்போம். 16 mm ப்ரொஜெக்டர்னு ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஃபிலிமோட அகலம் வந்து கரெக்டாக வந்து 16 mm இருக்கும். ஸோ அதனால தான் வந்து 16 mm ப்ரொஜெக்டர்னு இதை சொல்றாங்க. நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். இப்போ வந்து அதை வந்து ஒரு ஸ்க்ரீனாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியும், அதாவது ஒரு ஷேக் இருக்கு. பட் அதில் வந்து சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி 16 mm ப்ரொஜெக்டரில் படம் பார்த்த அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தால் அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மிக நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.